திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி திருக்கணித முறைப்படி ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் மட்டும் நம்ம முதலே கொடுத்துருக்கோம். ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு கிரகத்தை தொடும் பொழுது என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த 1.5 வருட காலங்கள் நான் சொல்லக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு 16-17 வருடங்கள் நான் ஜோதிட துறையில இருந்து எங்களுடைய குடும்பத்துல என்னென்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, ஜோதிடர்கள் அதாவது ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவர்கள் அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, இந்த ராகு கேதுக்கள் எப்படி பங்கு கொடுத்து அவர்களுக்கு நல்லது கெட்டது இதெல்லாமே செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாமே என்னோட அனுபவத்துல ஓனா நான் அதாவது சுயமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்குண்டான ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் வர்றாங்க. பொதுவாக அதனுடைய முழு வீடியோவுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் முதல்லயே கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் போய் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போது இந்த ராகு கேதுக்களை ஒவ்வொரு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் தொட்டு வரும் பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பாவக ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய மகர ராசி உங்கள் ஜாதகத்தில் 1 மற்றும் 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவோட இருந்தால் நிச்சயமாக எதிர்மறை எண்ணங்களை அதிகம் செய்து கொடுப்பார். என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கே, நம்ம மேலே வருவோமா வரமாட்டோமா அல்லது இதே மாதிரி போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான எண்ணங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பேச்சால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால் பேச்சில் கவனம் தேவை. அதே போல் அவர் 2ஆம் அதிபதி ஆகிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து அதே சனி பகவான் கேது இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் பேச்சால் பிரிவினை வரைக்கும் கொண்டு போய் விடுவதற்குண்டான குடும்பம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கொஞ்சம் தைரியங்கள் குறைவது, அதே போல் பார்த்துட்டிங்கன்னா மன விரக்தி நிறைய கொடுத்துருவார். என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு மன விரக்தி, தனிமை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகு இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் கடுமையாக முயற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை செஞ்சே ஆயிரணும், ஜெயிச்சே ஆயிரணும் அப்படிங்கிற அமைப்பை எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஆனால் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ மனக்கசப்புகளோ ஏற்படுத்தி கொடுப்பார். அதே குரு பகவான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேது இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் நிறைய அலைச்சல், நிறைய வெளியூர் வெளிநாடு பயணங்கள், பயணங்கள் மூலமாக ஒரு மனவிரக்தி, சோர்வு, உடல் பாதிப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் தைரியத்தையும் குறைத்து கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராகு இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் தைரியம் குறைந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், ஏதோ ஒன்று செய்யணும், நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அம்மாவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் ஏதாவது அந்த டைமில் வாங்கினீங்கன்னா நிறைய அதன் மூலமாக ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே செவ்வாய் பகவான் உங்களுக்கு கேது இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் லாபம் வரக்கூடிய இடத்துல நிறைய தடைகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அம்மா மூலமாக மனக்கசப்புகள், வண்டி வாகனங்கள் வாங்கினீங்கன்னா அதுக்கு தடையை கொடுக்கறது, தாமதத்தை கொடுக்கறது. ராகு இருக்கிற இடத்துல செவ்வாய் இருந்தால் கொடுப்பாரு, அதில் ஏமாற்றத்தை கொடுத்துருவாரு. கேது இருக்கிற இடத்துல இருந்தால் அது வர்றதுக்கே லேட் பண்ணும், தடை தாமதங்கள் நிறையா கொடுத்து அதில் ஒரு மனக்கசப்புகளையும் மன வேதனைகளையும் கொடுத்துருவார். லாபமும் கொஞ்சம் பொறுத்து தான் வர்ற மாதிரி இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகு இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் நிச்சயமாக குழந்தைகள் கிட்ட கவனமாக இருங்க. 5ஆம் இடம் குழந்தை. அப்போ அது போய் ராகு தொடும் பொழுது ராகுனா நிறைய கெட்ட விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்து விடுவார் குழந்தைகளுக்கு. அப்போ அந்த ஒரு 1.5 வருட காலங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகு இருக்கக்கூடிய மீன வீட்டில் இருந்தால் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, அதே போல் யாருக்கிட்ட பேசுகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த 1.5 வருட காலங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தொழில் ரீதியாக சில தடைகளை கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து கேது இருக்கக்கூடிய இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அங்கே சுக்கிரன் நீச அந்த இடத்துல. அப்போது கண்டிப்பாக குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணி அதன் மூலமாக ஒரு பிரச்சனைகளை சந்திக்கும். சுக்கிரன் யாருக்கு வந்து கன்னி வீட்டில் கேது இருக்கக்கூடிய வீட்டில் இருக்காங்களோ அப்போ குழந்தைகளை ரொம்ப அதை விட ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். என்னமோ பண்ணுறாங்க, அது மறைமுகமாகத்தான் இருக்கும், ஆனால் பின்னாடி பெரிய பிரச்சனைகளை கொண்டாந்து கொடுத்துரும். அதனால் அவர்களுக்கு ஏதாவது என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நீங்கள் கொஞ்சம் பின்னாடி இருந்தும் கூட நீங்கள் பார்த்து செயல்படுத்துங்க அதையே. அது அடுத்த விஷயம் பார்த்துட்டிங்கன்னா தொழிலில் நிறைய தடைகள் வரும், தொழில் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும், வேலைக்கே போக முடியாத அளவுக்குலாம் பிரச்சனைகள் நிறைய கொடுக்கும். ஆனால் அதன் மூலமாக ஒரு அறிவையும் அதன் மூலமாக ஒரு ஞானத்தையும் நிச்சயமாக இந்த கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராகு இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வயிற்று வலி, உடல் உபாதைகள், தொழில், அதாவது வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா வேலையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கிறது, வேலையில் ஒரு அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், பெண்கள்னால பிரச்சனைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே புதன் பகவான் உங்களுக்கு கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேதுவோட சேரும்பொழுது அங்கே உச்சமாகிறார். அப்போ என்ன ஆட்சி உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகள் வரும். அதே போல் அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். ஆனால் அதில் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தடை தாமதத்துக்கு பின்பு உங்களுக்கு ஒரு வெற்றியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராகு இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் வம்பு வழக்குகள் தானாக தேடி வரும். அப்பாவுக்கும் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு, அதன் மூலமாக ஒரு பிரிவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கேது இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் பூர்வீகத்தில் பிரச்சனை நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு கர்மாவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது இறப்புகளோ கர்ம காரியங்களுக்கு கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ கட்டாயமாக அதில் ஒரு சிறந்த, அதாவது கட்டாயமாக அதில் இங்கே கலந்துக்கிட்டு அதில் ஒரு நபராக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து என்ன பண்ணுறாங்க ஏது செய்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அப்பா உறவுகள் மூலமாக நிறைய தடை தாமதங்கள் கர்மாவை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு அட்வைஸாக எடுத்துக்கலாம். அடுத்து ராகு இருக்கக்கூடிய இடத்தில் ராகு கேதுக்களோ கேது இருக்கக்கூடிய இடத்தில் ராகு கேதுக்களோ இருந்தால் நிச்சயமாக 3ஆம் வீட்டில் ராகு இருந்தால் மகாலட்சுமி யோகம், லக்ஷ்மி கடாட்சம், நிறைய முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடியவர். ஆனால் கேதுக்கு 9ஆம் இடம் சரியில்லாத இடம். அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியே வர்றது, அப்பா விட்டு பிரச்சனைகள்னால சண்டை சச்சரவாகுது, அப்பா குடும்பத்தில் அப்பா உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு கர்மாவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், உயர்கல்வி படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள், இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். நான் இப்போ கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது ராகு கேதுக்கள் கூட எந்த கிரகங்கள் சேர்றாங்க, என்ன தசாபுத்தி நடக்குது, ராகு கேதுக்களோட திரிகோண பார்வைகள் என்ன, சாதாரணமாக அவருடைய பார்வைகள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அனலைஸ் பண்ணும்பொழுது நிச்சயமாக 100% பலன்களை அக்யூரேட்டாக நம்ம எடுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.